OHD ஆபரேட்டருக்கு, OHD ஆபரேட்டருக்கு தமிழக அரசு, தமிழக அரசு, ஊராட்சி செயலாளர்களை, ஊராட்சி செயலாளர்களை ஓய்வு திட்டத்தில் சேர்ப்பது, ஓய்வு திட்டத்தில் இணைப்பது. அரசு, தமிழக அரசு, வேலை உறுதிப்பித்த கணனி உதவியாளர்களை உடனடியாக நிரந்தரப்படுத்து. தமிழகத்தினருக்கு, சுகாதார ஓட்டுநருக்கு மாத ஊதியம் 10,000 வழங்கிடு. மக்கள் நல பணியாளருக்கு, மக்கள் நல பணியாளருக்கு நீதிமன்றம் பிறப்பித்த நீதிமன்ற தீர்ப்பினை அமல்படுத்திடு, அமல்படுத்திடு. ஊராட்சி செயலாளருக்கு தேர்வு நிலை, சிறப்பு நிலை ஊதியத்தை வழங்கிடு. தமிழக அரசு, தமிழக அரசு, கணனி உதவியாளருக்கு, OHD ஆபரேட்டருக்கு, OHD ஆபரேட்டருக்கு மாத ஓய்வூதியம் வழங்கிடு. ஊதிய கணக்கணியில் ஊராட்சி பணியாளர்களுக்கு ஊதியத்தை வழங்கிடு. தூய்மை காவலர்களுக்கு, தூய்மை காவலர்களுக்கு மாத ஊதியம் 10,000 வழங்கிடு.
வணக்கம். தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை அனைத்து சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பாக 16 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி 3 கட்ட போராட்ட நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறோம். கடந்த செப்டம்பர் 24ஆம் தேதி மாவட்ட அளவிலான கவன ஈர்ப்பாட்டம் நடந்தேறியது. அதுக்கு அடுத்த கட்டமாக இன்று அக்டோபர் 29ஆம் தேதி ஒரு நாள் தற்செயல் விடுப்பு எடுத்து தலைநகரங்களில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது. அதுக்கு அடுத்த கட்டா போல் நவம்பர் 24ஆம் தேதி அடுத்த மாதம் காலவரையற்ற வேலை நிறுத்தம் என நமது தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை அனைத்து சங்கங்கள் கூட்டமைப்பு சார்பாக நாங்கள் முடிவெடுத்துள்ளோம். இந்த எங்களுடைய கோரிக்கைகளாக தமிழக அரசிடம் ஏற்கனவே சமர்ப்பித்துள்ள 16 அம்ச கோரிக்கை எங்களிடம் உள்ளது. அந்த கோரிக்கையாக தூய்மை காவலர்களுக்கு மாதாந்திர ஊதியம் ரூபாய் 10,000 ஊராட்சி மூலம் வழங்கிட வேண்டும் மற்றும் அரசாணை எண் 234இல் வழங்கப்பட்ட சிறப்பு கால ஊதியத்தை மக்கள் பணியாளருக்கு வழங்கிடப்பட வேண்டும். மேருந்து தொட்டி இயக்குநர்களுடைய சிறப்பு காலமுறை ஊதியம் வழங்கிட வேண்டும். தமிழக அரசின் ஓய்வூதிய திட்டத்தில் உள்ளாட்சி பணியாளர்களை சேர்த்திட வேண்டும். 18 ஆண்டுகளுக்கு மேலாக பணி நிரந்தரம் என்று தவிக்கக்கூடிய NRGS கணினி இயக்குநர்களுக்கு பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் மற்றும் பணி முடித்த 10 ஆண்டுகளுக்கு மேல் பணி முடித்த தூய்மை பணியாளர்களுக்கு காலமுறை ஊதியம் வழங்கிட வேண்டும். தூய்மை காவலர்களுக்கு குடும்ப நல பிடித்தமாக ரூபாய் அவங்க இறப்பு எய்தும்போது 5 லட்சம் வழங்கப்பட வேண்டும். மக்கள் நல பணியாளர்களுக்கு கடந்த 19/8/2014ஆம் ஆண்டு தேதியில் மாண்புமிகு உயர்நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவை செயல்படுத்த வேண்டும். ஊராட்சி செயலாளர்களுக்கு சிறப்பு நிலை, தேர்வு நிலை தேக்க நிலை ஊதியம் வழங்கிட வேண்டும். MGNREGS கணனி உதவியாளருக்கு வருடாந்த ஊதியத்தை அமல்படுத்த வேண்டும். 10 ஆண்டுகளுக்கு பணிமுடித்த கிராம ஊராட்சியில் பணிபுரிந்து வரும் கணனி உதவியாளருக்கு மாத ஊதியம் ரூபாய் 20,000 வழங்கிட வேண்டும். மேல்நிலை நீர் தொட்டி இயக்குபவர்களுக்கு மாதாந்திர ஓய்வூதியம் 5,000, பணிக்கொடையாக 1 லட்சம் வழங்கிட வேண்டும். கிராம ஊராட்சியில் பணிபுரிந்து வரும் ஊராட்சி செயலாளர்கள், தூய்மை காவலர்கள், தூய்மை பணியாளர்கள், மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி இயக்குபவர்கள், சுகாதார ஊக்குநர்கள் மற்றும் ஊராட்சி கணனி உதவியாளர் மற்றும் அனைத்து கிராம ஊராட்சி ஊதிய கணக்கில் ஊதியம் வழங்கி அதன் பிரதி மாதம் கடைசி வேலை நாளை பெறும் வகையில் மண்டல துணை வட்டார வளர்ச்சி அலுவலர் மற்றும் கிராம ஊராட்சி செயலாளர்கள் கையொப்பமிட வழிவகை செய்யப்பட வேண்டும் 16 அம்ச கோரிக்கைகளை இந்த தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை அனைத்து சங்கங்கள் கூட்டமைப்பு சார்பாக தமிழக அரசிடம் இன்று நாங்கள் வைத்து இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தி வருகிறோம். இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக மதிப்புக்கு மாண்புமிகு தமிழக முதல்வர் இதை கருணை உள்ளத்தோடு பரிசீலனை செய்து இந்த 2 லட்சம் பணியாளருடைய வாழ்க்கையில் ஒளியேற்றி தரும்படி கேட்டுக்கொண்டு இந்த பரிசீலனை பண்ணும் பட்சத்தில் அடுத்த மாதம் நாங்கள் காலவரையற்ற வேலை நிறுத்தம் மாநிலமாக முடிவு செய்துள்ளது. எங்களுடைய இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக பேச்சுவார்த்தைக்கு அழைத்து எங்களுடைய ஊதிய உயர்வை இந்த அடிப்படை பணியாளருடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்தி இந்த ஊதிய உயர்வை வழங்கினால் இந்த பணியாளர் 2 லட்சம் குடும்பங்கள் வாழ்வாதாரம் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கும் என்பதை இந்த ஆர்ப்பாட்டம் வாயிலாக தமிழக அரசுக்கு எடுத்துச் சொல்கிறோம். நன்றி. கே முத்துக்குட்டி, தமிழ்நாடு ஊராட்சி செயலாளர் சங்கத்தின் மாநில துணைத் தலைவர், திருநெல்வேலி மாவட்டம்.